மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு சில சலுகைகள் இருக்கிறது. ஒரு மாற்றுத்திறனாளி அந்த தகவலை பெறக்கூடிய வகையில் அவருக்கு அது அளிக்க வேண்டும். இப்ப பார்வையற்றவர் ஒருவராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பிரெய்லி முறையில் தகவல்களை கொடுக்கலாம். பார்வையற்றவருக்கு அல்லது அந்த தகவல்களை அவர் அலுவலகத்துக்கு அழைத்து அவரிடம் நேரில் அந்த தகவல்களை வாசித்து காட்டலாம். அல்லது அவர் சார்பாக வேறு ஒருவர் விண்ணப்பித்து அவருக்கு அந்த தகவல்களை அனுப்பி அவர் அந்த தகவலை அவருக்கு எடுத்து சொல்லலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த தகவல் சரியான முறையில் சென்று சேர்வதற்கான ஏதேனும் ஒரு வழியை அந்த அலுவலர் பின்பற்ற வேண்டும். அந்த விண்ணப்பிப்பவரை கேட்கலாம். விண்ணப்பிப்பவரை, நான் மாற்றுத்திறனாளி, எனக்கு வந்து பார்வை இல்லை, என்னால் வாசிக்க முடியாது, எனவே எனக்கு வந்து இதனை பிரெய்லி வடிவத்தில் இந்த தகவல் தரப்பட வேண்டும், அல்லது இப்படி ஒரு வடிவத்தில் எனக்கு இந்த தகவல் தரப்பட வேண்டும் என்று அவரே ஒரு கோரிக்கையை அந்த விண்ணப்பத்தோடு அவர் கேட்கலாம். அதன் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு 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 அடிப்படையாக இப்படித்தான் தர வேண்டும் என்று குறிப்பாக சொல்லப்படாவிட்டாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று சிறப்பு ஏற்பாடுகளை செய்து தர வேண்டியது அந்த அதிகாரியினுடைய கடமையாக இருக்கிறது.